ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வீடான சொன்னல, நான் சிவன் கோயிலுக்கு போகிறேன்னு. இப்போ நான் வந்து இங்கே பண்ணைக்கு வந்திருக்கேன். பண்ணைக்கு வந்து ரெண்டு வாழைப்பழம் வாங்கிக்கிறேன். அண்ணன் வந்து வர வழியில் வந்து தெம்பிட்டார். நம்ம பக்கத்தூர் தான். அவர் ஊர் வந்து சித்தப்பனூர். அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நான் உங்கள் யூடியூப் சேனல் நேம் சொல்லுங்கண்ணா.
துணைவன், துணைவன் சேனல்.
இவர் துணைவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. பிடிச்சிருங்க இவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் ஸ்க்ரீன் மேலே போடுறேன், அவர் யூடியூப் சேனல் லிங்க் நான் போடுறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் இங்கேருந்து பண்ணையாலேருந்து நான் போயிட்டு இருக்கேன். இந்த பண்ணை பாலத்து மேலே இருக்கேன். இந்த பாலத்து மேலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஈசன் கோயில் இருக்குது. அதை பார்த்துட்டு அங்கே தரிசனம் உள்ள ஃபோன் கேமரா உள்ள அனுமதிச்சாங்கன்னா ஃபுல் வீடியோ நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கோயிலுக்கிட்ட வந் வந்துட்டோம். பாருங்கள், இந்த பாலத்தை தாண்டி தான் போனோம். அதுதான் கோயில், சிவன் கோயில். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது
சோழர்கள்
கட்டின கோயில் இது. கோயில் கட்டி ஆயிரம் வருஷம் ஆகுது. இப்போ நம்ம கோயில் கிட்ட வந்துட்டோம். இந்த கோயில் வந்து இப்போ இந்திய தொல்லியல் துறை ஒரு கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ இது பழமை வாய்ந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின சிவன் கோயில். பாருங்க, இந்திய தொல்லியல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு பழங்கால நினைவு சின்னங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம கோயில் உள்ள போகலாம். இங்க பாருங்க, தொல்லியல் துறை வந்து அவங்க வந்து என்ட்ரி ஆனோடனே கோயிலை ரொம்ப அழகாகவும் சுத்தமாகவும் இருக்கு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த லெஃப்ட் சைடில் ரைட் சைட்லையும் இந்த தொல்லியல் துறை வந்து இந்திய தொல்லியல் துறையை வந்து எவ்வளோ சுத்தமாக அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. கோயில் பழங்காலத்து கோயில். இந்த சிற்பங்களெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் இது.
இந்த கோவில் உள்ளே என்ட்ரி ஆகும்போது பாருங்கள், இந்த இடதுபுற பக்கமாக இந்த சிற்பங்கள் வந்து அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொன்றும் முத்து முத்தாக ரொம்ப அழகாக செதுக்கியிருப்பாங்க. இந்த காலத்தில் மிஷினில் செதுக்குறாங்க. அந்த காலத்தில் அவ்வளோ அழகாக கையிலேயே செதுக்கியிருப்பாங்க. அந்த சின்ன சின்ன சிற்பங்கள், சின்ன சின்ன நுணுக்கங்கள் அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக செதுக்கியிருப்பாங்க. அந்த காலத்தில் சிற்பங்கள் மாதிரி இந்த காலம் இப்போ வந்து அவ்வளோ அழகாக செதுக்கிறது இல்லை. இப்போவும் செதுக்குறாங்க, ஆனால் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி இந்த காலம் அவ்வளோ அழகாக செதுக்கிறது இல்லை. அந்த காலத்தில் அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது.
அந்த கால ராஜராஜ சோழன் மன்னர்கள் பாருங்கள். இந்த இடதுபுற பக்கமாக ஒரு மண்டபம். இப்போ இது வந்து நம்ம உள்ளே வந்த நுழைவாயில். அப்படியே வலது புற பக்கமாக பாருங்கள், இந்த பக்கம் ஒரு சின்ன மண்டபம். அது பக்கத்தில் பாருங்கள், இப்போ அவ்வளோ இந்த தொல்லியல் துறை வந்து அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. உள்ள மரம், செடி, பூச்செடிகள் எல்லாம் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இந்த கோபுரம் அழகாக பாருங்கள்.
அந்த கோபுரம் இருக்கிற.
இந்த கட்டுமானங்கள்லாம் இந்த காலத்துலலாம் இருக்கவே இருக்காது. அந்த காலத்தில் அவ்வளோ துல்லியமாகவும் அவ்வளோ கச்சிதமாகவும் அவ்வளோ சூப்பராகவும் இந்த இந்த வடிவங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி சிற்பங்கள் எங்கேயுமே செதுக்கிறது கிடையாது. அந்த காலத்து சிற்பங்கள், சிற்பக்கலைகள் அவ்வளோ தொழில்நுட்பம் இல்லாத நேரங்களில் அவ்வளோ சூப். இந்த மதில் சுவர்களின் உயரம் வந்து இருபது அடி சொல்கிறாங்க. அப்போவே எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாக்க அவ்வளோ உயரமாக இந்த மதில் சுவர்கள் எழுப்பப்பட்டிருக்கு. சுமார் இருபது அடி உயரம் சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியாகவும் அவ்வளோ சூப்பராகவும் கட்டியிருக்காங்க. இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி கட்டுறதே கிடையாது. சும்மா செங்கல், ஆல பிளாக் கல்லெல்லாம் வச்சு கட்டுறாங்க. இங்கே பாருங்கள், கல்லாலேயே படிக்கட்டு கட்டியிருக்காங்க அவ்வளோ அருமையாக. இந்த இடதுபுறமும் வலதுபுறமும் இந்த டோர் பாருங்கள், அவ்வளோ கனமாக இருக்குது. நான் கையை வச்சு தள்ளும்போது என்னாலே தள்ள முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம இரண்டாம் கட்ட கோவில் உள்ளே வந்து அடியெடுத்து வைக்கிறோம். முதல் கட்டமாக வந்து அங்கே கோபுரம் இல்லை, ரெண்டாவது கட்டமாக வந்து இங்கே கோபுரம் இருக்குது. அந்த கோபுரம் தாண்டி உள்ளே இது உள்ளேயும் ஒரு பெரிய மதில் சுவர் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போது எல்லா கோவில்களிலும் கோபுரத்து மேலே கலசம் தான் வைப்பாங்க. ஆனால் இங்கே கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு இந்த கோபுரம். அந்த கோபுரத்து மேலே வந்து அதே கருங்கல்லால் ஒரு கலசத்தை செஞ்சு வச்சுருக்காங்க. இது என்ன சயின்டிஸ்ட்னு ஒன்றும் புரியல. அந்த காலத்தில் இருந்த விஞ்ஞானத்தால் அவ்வளோ அருமையாக அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. மொத்தம் கருங்கல் தான் இந்த கோபுரம் வந்து. இந்த கோபுரம் அடியில் தான் அந்த சோழலிங்கேஸ்வரர் இருக்கார். மேலே இருக்குது பாருங்கள் கலசம் மாதிரி கருப்பு கலரில், அது வந்து கருங்கல்லாலேயே கட்டியிருக்காங்க. நல்லா பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன கற்களாலேயே ஜோடித்து அவ்வளோ அருமையாக செதுக்கியிருக்காங்க. பாருங்கள், அந்த கலசம் வந்து வெறும் கருங்கல்லாலேயே கட்டியிருக்காங்க. இது வரைக்கும் நான் எந்த கோவிலையும் இந்த மாதிரி நான் பார்க்கவே இல்லை. எல்லா கோயிலும் வந்து கோபுரத்து மேலே வந்து கலசம் தான் வைப்பாங்க. ஆனால் வித்தியாசமாக எந்த ஈஸ்வரன் கோயிலில் மட்டும்தான் கோபுரத்து மேலே வந்து வெறும் கருங்கல்லாலேயே அந்த அந்த கலசத்தை செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போன உடனே முதல்ல இந்த விநாயகர் தான்.
இங்கே பாருங்கள், இது என்ன சாமி சிலைன்னே தெரியல. லைனாக அங்கேருந்து ஒரு நாற்பது சிலையை வந்து லைனாக நிற்க வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஃபுல்லாக வெறும் கருங்கல்லால் செதுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் என்ன சாமின்னு தெரியல. அந்த சிலைக்கு மேலே ஏதாவது எழுதி வச்சுருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். எதுவுமே எழுதி எழுதி வைக்கல. ஆனால் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பழமை வாய்ந்த அவர் இந்த பூசாரி சொல்கிறாரு, ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் சொல்கிறாங்க. நான் வந்து முதல்ல வீடியோக்கு முன்னாடியே வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். இங்கே நந்தி சிலை ஒன்று தலை உடைக்கப்பட்டிருக்கு. அது வந்து முகலாயர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு மேலே படையெடுக்கும்போது அவங்க உடைச்ச சிலைகள் தான் இது. அதனால் இவங்க ஒரு பத்திரமா அடுக்கி வச்சுருக்காங்க.
We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild.
ஐயோயோ, இன்னும் இங்கே ஒரு சிவன் சிலை வந்து உடைக்கப்பட்டிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து முகலாயர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு மேலே படையெடுக்கும்போது வந்து இந்து மதம் வந்து இங்கே இருக்கக்கூடாதுன்னு, இந்து சிலைகள் வந்து இந்து சிலைகளோட அடையாளங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு இங்கே பாருங்கள், சிவன் சிலையை வந்து கீழே அடிபாகம் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதே போல் இங்கே இருக்கிற சிலையெல்லாம் நிறைய உடைச்சிருக்காங்க. அதை உடைச்சிட்டு வந்து இந்த கோயிலில் இருக்கிற நகைங்கள் எல்லாம் வந்து சூறையாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுது. என்ன ஒரு அழகுங்க இந்த சிவன் சிலை. அப்படியேப்பட்ட இந்த சிவன் சிலையை அந்த பாவிங்க முகலாயர்கள் வந்து அப்படி உடைச்சி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு தொட்டி கல்லாலே செதுக்கியிருக்காங்க பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கோயிலுக்கு வர்றவங்க வந்து அந்த காலத்தில் தண்ணி குடிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய தொட்டி பாருங்கள், கல்லாலேயே செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அருமையாக செதுக்கியிருக்காங்க. இப்போ செ இப்போல்லாம் இந்த மாதிரி பயங்கரமாக இந்த கலைநுட்பத்தோடு வந்து செதுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் அந்த காலத்தில் அவ்வளோ அருமையாக அவ்வளோ சூப்பராக செதுக்கியிருக்காங்க. எனக்கு மனசுக்கே வரலைங்க, இந்த சிவன் சிலையை வந்து இந்த பாழா போன வந்து முகலாயர்கள் வந்து நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு மனசுக்கே வரல, அவ்வளோ மனசுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த சிவன் கோயிலோட கொடிமரம். இந்த கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன நந்தி சிலை இருக்குது. ஏன்னா உள்ளே வந்து சிவன் சிலை இருக்குல்ல, அது முன்னாடி வந்து வெளிப்புறத்தில் வந்து ஒரு சின்ன நந்தி சிலை வச்சுருக்காங்க.
அந்த சிவனை பார்க்குற மாதிரி இந்த ந இந்த நந்தி சிலையை வந்து அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நான் உள்ளே இருக்கிற அந்த சிவன் சிலையை நம்ம பார்க்கலாம் வாங்க. சோழபுரீஸ்வரர் அந்த சிவன் சிலை இங்கே பாருங்கள். இன்னும் நான் வந்து உள்ளே போய் நான் ஒன்றும் தரிசனம் பார்க்கல. அப்படி இருந்தும் இங்கே வந்து உங்களுக்காக அந்த சிவன் சிலையை வந்து நான் காண்பிக்கிறேன். இவர் வந்து நம்ம கூட வந்த ஒரு பழனி அண்ணா. இப்போது இவர் உள்ளே போய்கிட்டு இருக்கார். நான் வந்து உள்ளே போயிட்டு நினச்சிக்கிட்டு இவர் உள்ளே போயிட்டு இருக்கார். உள்ளே ஒரு பூசாரி இருக்கார். பாருங்கள் அந்த சிவன் சிலை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உள்ளேயும் ஒரு சின்ன நந்தி சிலை இருக்குது. இப்போ நம்ம சாமியை பார்க்கறதுக்காக இப்போ நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், நிறைய தூண்கள் இருக்குது, நிறைய தூண்கள் இருக்குது. உள்ளே போனோடனே அங்கே சிவன் சிலை. அவர் வந்து பூசாரி வந்து உள்ள செல்ஃபோன் வந்து அனுமதிக்கலை. அதனால தான் நான் ஃபோன் வந்து மடக்கி பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டேன். பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டேன்னா ஆனால் அந்த கேமராவை ஆஃப் பண்ண மறந்துட்டேன்.
ராமமூர்த்தி பாரதி, சக்திவேல் ரஷ்மிதா, கௌரி.
இங்கே பாருங்கள், அந்த கால பண்டைய தமிழ் எழுத்துக்களால் வந்து இந்த சுவர் முழுக்க வந்து அப்படியே பொறிக்கப்பட்டிருக்கு. யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்காக உழைச்சிருக்காங்களோ, யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்காக காசோ பணமோ தங்கமோ கொடுத்துருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் இதில் பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே தமிழ் எழுத்துக்கள். அந்த கால பண்டைய நமக்கு நம்ம நமக்கு வந்து எப்போ புரியாத ஒரு தமிழால் பொறிக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. புரியுது, ஒரு பாதிக்கு பாதி தமிழ் வந்து புரியுது, பாதிக்கு பாதி எழுத்துக்கள் வந்து எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் பார்த்துக்க பார்த்தேன், படிக்கிறேன், ஓரளவுக்கு சுமாராக தான் படிக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற எழுத்துக்கள் வேறு, அந்த கால அந்த காலத்தில் இருக்கிற எழுத்துக்கள் வேறு. அவ்வளோ சூப்பராக அந்த கல் மேலே வந்து அவ்வளோ எழுத்துக்கள் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இந்த இந்த செவுரு ஃபுல்லாகவே, இந்த கர்ப்ப கோயில் இருக்கிற உள்ள அந்த பின் பின் சுவர் ஃபுல்லாகவே தமிழ் எழுத்துக்களால் பண்டைய எழுத்துக்களால் வந்து இங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அருமையாக செதுக்கப்பட்டிருக்கு இந்த சொற்கள் வந்து. பாருங்கள், இன்னும் நல்லா காமிக்கிறேன், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது எழுத்துக்கள் வந்து.
ஆமாம், மொத்தமே தமிழ் தான்.
ஒருவேளை இப்போ இருக்கிற தமிழ் எழுத்துக்கள் மாதிரி அப்போவும் இருந்துச்சுன்னா நம்ம படிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருந்திருக்கும், சுலபமாக இருந்திருக்கும். நம்ம நமக்கு வந்து நம்ம இந்த வரலாறு வந்து இன்னும் சீக்கிரம் எல்லாராலும் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பண்டைய காலத்தில் இருக்கிற மாதிரி தமிழ் இப்போவும் நம்ம படிச்சுட்டு இருந்தால் இந்த எழுத்துக்கள் வந்து நம்ம நமக்கு வந்து நல்லா புரிஞ்சிருக்கும். எதனால் இந்த எழுத்துக்கள் மாற்றம் வந்து வந்தது ஒன்றும் புரியல. ஆனால் இந்த எழுத்துக்களெல்லாம் நம்மளுக்கு புரி புரிந்தால் இந்த வரலாறு வந்து நம்மளுக்கு ஈஸியாக நம்ம தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே ஒரு அம்மன் சிலை இருக்குது. அது என்ன அம்மன் சிலைன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ பிரகாசமாக அவ்வளோ அமைதியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே கோயிலுக்குள்ளேயே இன்னொரு சின்ன கோயில். இந்த அம்மனை பார்த்தா அவ்வளோ அமைதியாகவும் இருக்கும், சூப்பராக பாருங்கள். அங்கே அந்த அம்மன் பக்கத்தில் வந்து ஒரு சின்ன விளக்கு தான் இருக்குது. மேலே வந்து ஒரு லைட் போட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ளே இன்னொரு சின்ன கோயில் கட்டியிருக்காங்க.
அம்மன் சிலை,
அவ்வளோ அருமையாகவும் இருக்குது, அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது.
அம்மன் சுவாமி.
அதே போல் வந்து இங்கே பாருங்கள், இந்த வாசலில் வந்து இந்த ஒரு பெண் சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. எவ்வளோ இந்த டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு ஒரு ஒரு பக்கமே இந்த பத்து சிலைகள், மேலே ஒரு பத்து சிலைகள், இந்த சைடில் ஒரு பத்து சிலைகள், பக்கத்தில் கிளி, இந்த மாதிரி நுணுக்கமாக அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ சூப்பராகவும் செதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி சிற்பத்தை நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த மண்டபம்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. அந்த அந்த முகலாயர் காலத்தில் அந்த இஸ்லாமியர்கள் செஞ்ச வேலை தான் நினைக்கிறேன் நான். அந்த பக்கம் வந்து மண்டபம்லாம் இருக்குது. அந்த நாற்பது சிலையும் பார்த்தேன்ல, அதுக்கு ஆப்போசிட்டாக லெஃப்ட் சைடில் வந்து இந்த மண்டபம் அமைச்சிருக்காங்க. ஆனால் எல்லா மண்டபம்
இங்க இருந்த மண்டபம்லாம் உடைச்சிருக்காங்க முகலாயர்கள். நவகிரக கோயில்.
இப்போ கடைசியாக வந்து இந்த சோமநாதீஸ்வரர் திருவுருவச் சிலையை உங்க உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். ஓம் நமச்சிவாய. முதலே காமிச்சேன்ல அந்த கொடிமரம், அந்த கொடிமரம் முன்னாடி வந்து ஒரு நந்தி சிலை இருக்குது. அந்த நந்தி சிலை முன்னாடி தான் ஒரு சின்ன ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் மூலிமா தான் இந்த சோமநாதேஸ்வரரை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாருங்கள், இந்த சோமநாதேஸ்வரர் தரிசனத்தை பார்த்து மகிழ்ச்சியாக போங்க. மேல்பாடி, காட்பாடி வட்டம், வேலூர் மாவட்டம், சோமநாதேஸ்வரர் திருக்கோயில் சமாதி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோமநாத ஈஸ்வரர் கோயிலை நம்ம முழுசாக பார்த்துட்டோம். இந்த கோயிலை யாராருக்கு பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Good bye.